ஆளை பார்த்தா ஆச்சாரமா இருக்காப்புல, ஆனா பாக்குற வேலை பூரா விபச்சார வேலையாவே இருக்காச்சு, அபச்சார வேலையாவே இருக்க. நெசமாப்பா ஆளை பார்த்தீங்கன்னா சட்டையெல்லாம் இல்லாம பட்டையும் கொட்டையும் போட்டுட்டு பாக்கிறதுக்கு மனுஷன் மங்களகரமா இருப்பாரு. ஆனா பாக்குற வேலை பூரா மதக்கலவரத்தை தூண்டுற வேலையாவே இருக்கு. நல்ல வேலைப்பா. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? அந்த ரோட்ல அரசாங்க வண்டி எதுவும் கிராஸ் ஆகல. ஒருவேளை கவர்மெண்ட் பஸ் எதுவும் கிராஸ் ஆயிடுச்சுன்னு வைங்கள, தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ், ஸ்டாலின் என்னைய சாகடிக்க சதித்து தீட்டிட்டாப்புல சொல்லுவாருயா, சொல்லுவாரு. அதையும் இங்க இருக்கிறவங்க அப்படியே தூக்கி கொண்டு, அதுக்கு ஒரு கும்பலே இருக்கு, மொத்த கும்பலும் சேர்ந்து கும்பலிங் வேலையை பாக்குறதுக்கு குதூகலமா ரெடி ஆயிட்டாயின்னு வைங்க. ஆள் ஆளுக்கு அறிக்கையை விட ஆரம்பிச்சுட்டாங்க, கண்டனம் தெரிவிச்சாங்க. இன்னும் சொல்ல போனா சிபிஐ என்ஐஏ என்கொயரி எல்லாம் கேட்டிருப்பாங்க, எது அந்த ஆக்சிடென்ட்டுக்கு உள்ள இடிச்சதுக்கு. இப்ப அவரோட வேலை உங்க மனசுல இருக்கிறது என்ன? மதுரையில சித்திரை திருவிழா நல்லபடியா நிம்மதியா நடந்து முடிஞ்சிடக்கூடாது, அவ்வளவுதானே. மதுரை பூரா வெட்டு குத்து ரத்தம்னு தெரிக்கணும். அதை காணாம உங்க மனசு ஆறவே ஆறாது. அதுக்கு தானே நீங்க போட்ட பிளான் இது. லைட்டா ஊத ஆரம்பிச்சார் சார், உடனே உஷாராயிட்டாங்க. டே ஓனா ஊருக்குள்ள ஏதோ ஒரு வேலையை பார்க்கறதுக்காக தயாராகிட்டு இருக்கு, அதை இப்பயே அடிச்சு முடிச்சோன்னு ஒண்ணு கூடி உதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிதினா மிதி, அப்படி ஒரு மிதின்னு வைங்கள இது. ஆனா வழக்கமா இந்த வேலைய ஆளுநர் தான் பார்ப்பாரு. இப்ப என்ன புதுசா ஆதீனம் பாக்குறாரு தெரியலப்பா. ஆனா ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு வைங்கள. அங்க சட்டை இல்ல, இங்க கோட்டு இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி ரெண்டு பேருமே ஒரே வேலைக்கு தான் பார்த்துருக்காங்க. ஆனா இப்ப உடனே புடிச்சு என்ன பண்ணிட்டாங்க, அவர் சொன்னதுல ஒண்ணு கூட உண்மை இல்லடா, ஒரு விஷயம் கூட, ஒரு பட்டியல் போட்டாங்க இல்லையா, அந்த பட்டியல்ல ஒண்ணு கூட உண்மை இல்லைன்னு உரிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அப்படி என்ன பண்ணாரு அவர்? யாரு அப்படி பேச சொன்னா பாத்துருவோமா?
தொப்பி, தாடி, அவ்வளோதான் சொல்லு.
புரிஞ்சு. வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்ல.
நம்பர் பிளேட் இல்லை.
இன்ன வரைக்கும் இந்த லோக்கல் லிமிட்ல கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகல. நம்ம தான் இன்டிமேட் கொடுத்துருக்கோம்
அதான் சொல்லிட்டேன்ல, தொப்பி, தாடி.
சிசி கேமரா வச்சு அரசுக்கு தான் கண்டுபிடிக்கணும்.
ஜி.
சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
இல்லை, controversy, please don't create controversy sir, please sir, please don't create controversy sir.
ஆமா, அவ்வளோதான் சொல்லி எந்த சொல்லிட்டேன்ல. எதானே கேட்டேன், எதான்
Okay, வாங்க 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 சார்.
வாங்க,
அது உழவு, அது காவல்துறை பார்த்துக்கிறாங்க.
அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
அரசாங்கம்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல. நான் கம்ப்ளைண்ட் சிவபெருமாட்ட தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா சிறுபான்மையினுக்கு தானே சலுகைகள்,
சார் சார்.
சலுகை பூரா அங்கே தானே செய்கிறாங்க. நான் கொடுத்தா எடுக்காது.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடி கோபி. கேட்டா மடாதிபதியும் பாக்கியம். இந்த குவார்டருக்காக கொலைகேசை ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போக தயாரா இருப்பான் பத்தியலா, அவனை விட ஒரு மோசமான மனநிலைமையில இருக்கிறாங்க சார். உண்மையிலே இது ஃபர்ஸ்ட் கேட்டப்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மொத்தமா கேட்டப்ப எல்லாரோட ரியாக்ஷனும் இதுதான். அவரை பார்த்து இப்ப நான் உன்னைய பொல்லேன்னு அறைவேன், நீ மூடிட்டு வாங்கிட்டு போகணும். இல்லப்பா உள்ளது நல்ல வேலையா அவங்களுக்குள்ள ஒரு சிசிடிவி இருந்துச்சு. நல்ல வேலையா நினைச்சு பாருங்களேன், அந்த இடத்துல கேமரா இல்ல, இந்நேரத்துக்கு எப்படி கிளம்பி இருப்பாங்க எல்லாரும். ஆளாளுக்கு வந்து விளக்கம் கேட்டு தனிப்பட அமைக்கிற லெவலுக்கு வந்து போயிட்டாங்கன்னு வைங்களேன். அவ்வளோ ப்ரெஷரு போலீஸுக்கு. ஆனா இது ஒரு மடாதிபதி பாருங்க, மடாதிபதி மனநிலைமையை எப்படி மாத்தி வச்சிருக்காங்கன்றதை பாருங்க. இவருக்கு பேரு சீலஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞான தேசிக ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரியாருன்னு நினைக்கிறேன். இவர் 293வது மடாதிபதி. இவருக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருந்தார். இவருக்கு முன்னாடி இவர் அருணகிரிநாதர், அது குருபீடம் அருணகிரிநாதர் ஏதோ ஒண்ணு, 292வது ஒருத்தர் இருந்தார். அவரு இஸ்லாமிய பாடல்களை அப்படியே அழகா பாடுவார். மடாதிபதி இவருக்கு இப்ப இருக்கார்ல பொசிஷனை, இதே பொசிஷன்ல இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு மனுஷன். அது இல்லாம தொழுகை பண்ணுவாங்கல்ல, அச்சு பசராம தொழுகை உள்ள அந்த பாடல்களை பாடுவார். கடைசி வரைக்கும் மத நல்லிணக்கத்துக்காக கடைசி வரைக்கும் பேசினவர். எந்த ஒரு இடத்துலையும் இந்து இஸ்லாமிய பிரச்சனைய யாரும் கிளப்பி விட்டுறக்கூடாது, கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டவர். நம்ம சைட்ல இருந்து இந்த மாதிரி எந்த வேலையும் எவனும் செய்யக்கூடாது. அப்படி இருந்த ஒரு இடத்துலதான் இப்படி ஒருத்தர் வந்து இப்ப உட்கார்ந்து இருக்காரு. ஐயா, அவர் சாதாரணமா சொல்லியிருந்தா பரவாயில்ல, என்னைய கொலை பண்ண முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடுறேன். இங்க காட்டாங்கலத்தூர்ல காலேஜ்ல ஒரு கான்ஃபரன்ஸ் மாநாடு நடத்துறா, சைவ சித்தாந்த மாநாடு. அதுக்கு ஐயாவும் போயிருக்காரு. ஏன்னா ஐயாவும் அதுல வந்து one of the role play பண்ணியிருக்காரு. அங்க போன அங்கே அந்த கூட்டத்தில் இருந்த கோஷ்டிகளை பார்த்தீங்கன்னா ஜேபி நட்டா, இன்னொன்னு நம்ம ஆளுநர் ரவி, அதுக்கப்புறம் ஐயா, மூணு தனித்தனியா ஒரு இடத்துல இருந்தாலே அது நமக்கு ஏதோ ஒரு ஆபத்துன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மூணு ஒரு சேர ஒண்ணு கூடுதுன்னு வைங்க, முப்பெரும் விழா. எந்த அளவுக்கு யோசிப்பாங்கன்னு பார்த்துங்க. பூரா இதை பத்தி தான் பேசியிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம எதையாச்சும் ஒண்ணு அதை முடிச்சுட்டு அங்கேருந்து கார்ல வந்திருக்கா.
கார்ல வந்தப்ப கள்ளக்குறிச்சி பக்கத்துல கிராஸ் ஆகுது, ஒரு 4 ரோடு, அது ஒரு ஹைவே ரோடு, 4 ரோடு. போறப்ப அவரோட கார் போகுது, இன்னொரு கார் இப்படி வருது, அது ஆக்சிடென்ட், இடிச்சிருச்சு. இடிச்சிட்டு அங்கேருந்து தான் ஆரம்பம். இடிச்ச உடனே நியாயமா யாரா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, எவனுக்கு சேதாரம் அதிகமோ அவன் போய் கேஸ் கொடுப்பான். ஜென்ரலா இருக்கிறது, யாரா வேணாலும் இருக்கலாம், யாருக்கு சேதாரம் அவன் போய். ஆனா போலீஸுக்கு தகவல் தெரிஞ்சு வந்து பாக்குறதுக்குள்ள அங்க அப்படி, ஏன்னா அது வந்து சம்பந்தப்பட்டவங்க யாரும் போலீஸ்க்கு போகல. அதை பார்த்த சாட்சியங்கள் சொல்லியிருக்கு, சார் இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் வந்து பார்த்தா அந்த படத்துல வர்ற மாதிரி ஒரு பயனையும் காணும். ஆனா சம்பந்தப்பட்டவர் என்ன பண்ணிருக்காப்புல, இங்களுக்குள்ள எந்த வேலையும் பார்க்காம நேரா போய் பேட்டியை கொடுத்துருக்காரு. கொடுத்தவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்புல, அங்கேதான் அல்டிமேட், என்னைய கொல்றதுக்கு பாகிஸ்தான்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க மதுராதீனம். இல்ல அவன் பாகிஸ்தான்கார இப்பெல்லாம் எதுக்கெல்லாம் தான்டா என்னை இழுப்பே, நீங்க உள்பாவாட காணும்னா கூட என்னைய தான் சார் வந்து புடிச்சிட்டு போறாங்கன்ற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் இப்ப என்னைய என் பக்கம் திருப்பிடுறாங்க. பாகிஸ்தான்காரங்க காரை வச்சு ஆதீனத்தை அவுட் பண்ண பார்த்தாங்களா. இது அவர் சொன்னது. ஏன் அதை அவர் சொல்லியிருக்காருன்னா, அங்கே ஒரு பேரிகேட் இருந்துச்சு, அந்த பேரிகேட்டை எல்லாம் தாண்டி உடைச்சு மோதி என் காரை கொண்டாந்து இடிச்சிட்டாப்புல. இது வேணும்னே திட்டமிட்ட சதி. அது மட்டும் இல்லாம அந்த என் டிரைவர் அவர் பார்த்துருக்காருங்க, ஒரு ஆள் தொப்பி வச்சுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு நம்பர் பிளேட்டு கூட இல்லாத ஒரு வண்டி அப்படின்னா இது திட்டமிட்ட சரிதானே. இடிச்சுட்டு அந்த கார் அவனுக்குள்ள நிக்கவே இல்லைங்க, போயிருச்சு வேகமா. என் உசுருக்கு ஆபத்து இருக்கு, அதனால இதை உடனே வந்து எல்லாருமே வந்து சீரியஸா எடுத்துக்கோங்க. அங்கே கேட்டிருக்காங்க, ஏன் சார் இவ்வளவு பெரிய சம்பவம் ஆயிருக்கு, நீங்க ஏன் சார் போலீஸுக்கிட்ட போகல? இது அவங்க கேட்ட கேள்வி. இங்க போலீஸ்க்கு போனா என் பேச்சுக்கெல்லாம் மரியாதை இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இங்க சிறுபான்மையினருக்கு மட்டும்தான் எல்லா சலுகையும் இருக்கு. என்னைய மாதிரி ஆளுகெல்லாம் போனா போலீஸ் எங்களை முட்டிக்கு முட்டி தட்டுனாலும் தட்டும். அதனால நான் போலீஸ்க்கு போகல, நேரா என் பெட்டிஷனை சிவபெருமானுக்கு கொடுத்துட்டேன், அவரு எல்லா வேலையும் பார்த்துக்குவாரு. நான் அங்கே முறையிட்டேன். அது மட்டும் இல்லாம இந்தியாவுல ராமராஜ்யம் நடக்குது, ஐயா மோடி மாதிரி ஒரு ஆளுமே இந்தியாவுக்கு இனிமே கிடைக்கவே கிடைக்காது. அவர் ஆட்சியில எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்க. இதை யாராச்சும் கேட்டாங்களா ஒண்ணு? அங்க இருக்கிறவங்களுக்கு தோணும், ஏன் இந்த this is the irregular statement to the current situation அப்படிம்பா எல்லாம். அதே மாதிரி மனசுக்குள்ள இதையும் சரி ரைட்டு போட்டாரு போட்டுருவோம்.
ஆனா இது அத்தனையுமே அவர் வாயால அவர் சொன்னது, அவர் டிரைவர் சொன்னாருன்னு சொன்னது. முக்கியமா என்ன அப்படின்னா, இந்த காஷ்மீரோட கலவரத்துக்காக ஆதீனம் மனசு வருத்தப்பட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட், மனவேதனையோட கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பாகிஸ்தான்காரங்க விரும்பல. அதனால அங்க உள்ளவங்க இங்க ஆதீனம் வந்து எங்கேயாவது அப்படியே ஆல் ஓவர் இந்தியா ஏதாச்சும் ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிடுவாரோ, இஸ்லாமியர்கள் அடிச்சு விரட்டிடுவாரோ, எங்க பாகிஸ்தான் மேல படையெடுத்து வந்துருவாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆதீனத்தை கொல்றதுக்காக ஒரு இஸ்லாமியர்கள் செஞ்ச ஒரு சதி திட்டம். இதுதான் அவரோட ஸ்டேட்மெண்ட். முக்கியமா Hindu versus Islam, very simple, அடிப்படை இதுதான். அவங்க அந்த கலவரத்தை கிளப்பி விடணும். ஒரு வேளை அந்த இடத்துல சிசிடிவி இல்லை, இது எதுவுமே பதிவு ஆகலைன்னு வச்சுங்க, என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அவன் அவன் இந்நேரத்துக்கு என்னென்ன வேலையை பார்த்துருப்பாங்க, எவ்வளவு பேரை அடிச்சு நொறுக்கி இருப்பாங்க, எவ்வளவு கட்டை கண்ணியெல்லாம் காலியா இருக்கு மதுரையில தெரியல. ஏன்னா இதை செய்யறதுக்கு ஆளுக தயாரா இருக்குது. இப்போ சிசிடிவி வெளியில வந்துருச்சு, அந்த காட்சிகள் பிடிக்கப்பட்டு வெளியே உடனே வேலையில இறங்கிட்டாங்க. ஏன்னா உண்மையில அவர் சொன்ன மாதிரியான சம்பவங்கள் ஆயிருந்தா உண்மையிலேயே அது ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உள்ளுக்குள்ள உண்டு பண்ணியிருக்கும். அவன் செஞ்சவன் யாரும் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இங்க ஒட்டுமொத்த சிட்டியும் சின்ன பின்னமா போயிருக்குன்னு வைங்க. அந்த மாதிரிதான் வந்து அதனாலேயே இறங்கி வேலையை பார்க்கறாங்க. வேலையை பார்த்தா ஐயா சொன்னது அத்தனையும் ஆதீனத்தோட அதீத கற்பனை அப்படின்றது நல்லா தெரிஞ்சு. ஏதாச்சும் போதையில இதுல இல்லவா தெரியல. ஏன்னா ஒரு மனுஷன் இவ்வளவு தூரம் கான்சியஸா ஒரு பொய்ய சொல்றாப்லன்னா அது உண்மைன்னு அவர் ஆள் மனசுக்குள்ள இருக்கணும். ஏன்னா தான் சொல்றது பொய்ன்னு கொஞ்சம் தெரிஞ்சாலும் கூட அவரோட பதவிக்கு அதெல்லாம் ரொம்ப கேவலம். அவர் இருக்கிற அந்த பொசிஷனுக்கு அந்த இடத்துக்கு அவமானம், அசிங்கம். அதனால அவர் சொல்ல மாட்டாரு. உண்மையில நம்புற அளவுக்கு ஒரு மனுஷன் இருந்திருந்தாருன்னா ஒண்ணு அவர் தெளிவான மனநிலைமையோட இந்த மாதிரி ஏதாச்சும் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கலப்பணுன்றது அவரோட எண்ணமா இருக்கும். இல்ல அப்படின்னா வேற உலகத்துல அவர் சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்திருக்கணும். இவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. அங்கே பேரிகார்டை இடிச்சுட்டு வந்தாங்கன்னாருல, அந்த இடத்துல பேரிகார்டும் கிடையாது, அமேசான் கார்டும் கிடையாது. அது ஒரு பொட்ட காடு. நாலு இது வேகமா வர்ற வண்டி. இந்த வண்டி ஆக்சுவலி ஹைவேல அவன் ஸ்லோவா வர்றான், கிராஸ் பண்ற ஆதீனத்தோட டிரைவரு அதி வேகமா புல்லட் ட்ரெயின் மாதிரி போயிட்டு இருக்காப்புல. அவர் கிராஸ் உண்மையில ஜஸ்ட் மிஸ் சார். இல்லாட்டி ஒண்ணு இந்த கார் அடிச்சு போயிருக்கணும், அந்த கார் அடிச்சு போயிருக்கணும், ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு காலியா இருக்கும். Just miss.
பேரிகார்டுல ஒண்ணு இல்ல. இந்த பக்கம் வந்தவர் மேல அந்த ஆதீனத்தோட கார்ல ஒருத்தர் இடிச்சாருன்னு சொன்னாங்கல்ல, அவர் மேல எந்த தப்பும் கிடையாது. அடிச்சுட்டு அங்கிட்டு போயிடுச்சு பேரிகார்டு. அப்புறம் நம்பர் பிளேட் இல்லைன்னாங்கல்ல, அந்த சிசிடிவி ஆராய்ஞ்சதுல அதுல நம்பர் பிளேட் இருக்கு. அப்புறம் உள்ள ஒருத்தர் தாடி வச்சுட்டு குள்ளா வச்சுட்டு உட்கார்ந்தானே, அந்த மாதிரி ஒரு ஆளே இல்ல. இல்ல அங்க ஒன்னத்துக்கும் இல்ல. பேரிகேடு போய் நம்பர் ரெண்டாவது அந்த காரு கிராஸ் ஆன வேகம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த வேகத்துல டிரைவர் நம்பர் பிளேட்டை இல்லாத பார்த்திருக்கான், உள்ளுக்குள்ள உட்கார்ந்து ஒரு தொப்பி போட்டிருக்காருன்றான், தாடி இவ்வளவும் எப்படி கூட கிடையாது. இந்த செகண்ட் மைக்ரோ செகண்ட்ஸ்ல, ஏன்னா இதுதான் இவ்வளவுதான் இந்த கிராஸ்ல போனது டிரைவர் பார்த்தார். அது பார்க்கறதுக்கு நீங்க வந்து அந்த எனக்கு தெரிஞ்சு இந்த சூப்பர்மேன் ஒருத்தர் இருப்பான், அந்த ஜட்டியை வெளியில போட்டு ஒருத்தன் பறந்துகிட்டு இருப்பான்ல, அவன் தான். அவன் இந்த ஒரு படத்துல பண்ணுவாங்க, இந்த எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருப்பாங்க. அதுல இந்த நல்ல அந்த பிளாஷ்னு ஒருத்தன் ஓடுவான்ல, பேட்மேனை கையில பிடிச்சிருக்கப்ப அந்த சூப்பர்மேனு பிளாஷ் வந்து பயங்கர ஃபாஸ்டா ஓடுவான். அப்படி ஓடுறப்ப அவனை யாராலையுமே பார்க்க முடியாது, சூப்பர் பவர் உள்ள அவங்களாலேயே பார்க்க முடியாது. ஆனா சூப்பர்மேன் பார்த்துக்கிட்டே வருவான். அந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தர் டிரைவரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்க. இல்ல சூப்பர்மேனா அந்த படத்துல கிளர்க்கா வேலை பார்ப்பாப்புல அங்க சூப்பர்மேன் படத்துல. ஒருவேளை உங்ககிட்ட மாறு வேஷத்துல டிரைவரா வந்து மடாதிபதி கிட்ட வேலை பார்க்கிறாரா இல்ல? அப்படி ஏதாச்சும் இருந்தா ஒரு வேளை இதெல்லாம் நடக்கிறதுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு, வேற எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த கார் அங்கனுக்குள்ள நிக்காம போயிடுச்சுன்னாங்கல்ல, இடிச்ச காரு திருப்பி போய் பக்கத்துல நிக்குது, நிக்குது பக்கத்துல. அங்க ஓடல, அவங்க ரெண்டு பேரும் இறங்கி சண்டை போட்டுதான் அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்ப இத மடாதிபதி சொன்ன உடனேயே ஆள் ஆளுக்கு ரெடியா இருந்திருக்காங்க. எங்க இருந்து நம்ம அண்ணன் அண்ணாமலையில ஆரம்பிச்சு அண்ணன் காடேஸ்வரர் இருக்காப்புல இல்ல, அவர் வரைக்கும் இதுல எங்களுக்கு உண்மை தெரிஞ்சாகணும். தெரிஞ்சு போச்சா? சிவன்கிட்ட முறை விட்டேன்னார்ல, நல்ல வேளை சிவன்கிட்ட முறையிட்டிய, மூணாவது கண்ணை திறந்துட்டான். அதான் சிசிடிவி, அதான் சிசிடிவி, வேற எதுவும் இல்ல. சொன்னது முழுக்க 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 போய் மத வெறுப்பு பிரச்சாரம். இது நியாயமா இந்நேரத்துக்கு ஆதீனத்தை அரெஸ்ட் பண்ணிருக்கணும். அரெஸ்ட் பண்ணாலும் தப்பு கிடையாது. ஏன்னா சாதாரணமான ஒருத்தன் இந்த மாதிரி வேலையை பார்த்தா, சல்லி வேலையை பார்த்தானா அவனை நம்ம வந்து என்னென்ன பண்ணுவோம் யோசிச்சு பாருங்களேன் சார். கொஞ்சம் பசகு இருந்தா, கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா மொத்த தமிழ்நாடு சுடுகாடா மாறும்.
மொத்தம். ஏன்னா இப்ப இருக்கிற டென்ஷன்ஸ் அப்படி. ஏற்கனவே இஸ்லாமியர்கள் மேல தேவையில்லாத வெறுப்பு பிரச்சாரங்கள் பண்றாங்க. காஷ்மீரிகளை கண்டாலே அவங்களை கண்டம் துண்டமாக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. பாதிக்கப்பட்டவங்க சொல்றாங்க, தயவு செய்து இந்த வெறுப்புகளை பரப்பாதீங்க, இது தப்பான பாதையில தயவு செய்து கொண்டு போகாதீங்க, யாரையும் தேவையில்லாம தப்பா பேசாதீங்கன்னு பாதிக்கப்பட்டவங்க சொல்றாங்க. இது என்ன ஆயிருச்சுன்னு இப்போ உங்களை பாகிஸ்தான்காரங்க குறி வச்சாங்க, புரியலப்பா. இல்ல உங்களுக்கு இதுக்கு என்ன ஐயா என்னை கொலை பண்ண ட்ரை பண்றாங்க, நியாயமான பேச்சு. ஏன்னா ஆதீனத்துக்கு அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு ஆயிரக்கணக்கான கோடிகள்ல சொத்துக்கள் இருக்கு. ஏற்கனவே அந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துருக்கோம், வீடியோ எல்லாம் எடுத்து மிரட்டுறாங்கன்ற மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆதீனத்துக்கு அச்சுறுத்தல் இருக்கு, உண்மை. அது வெளியில பாகிஸ்தான்ல இருந்தெல்லாம் கிடையாது, பக்கத்திலேயே உட்கார்ந்து இருப்பாங்கல்ல, அவங்களால வேணா வரலாமே தவிர உங்களை அடிச்சு ஏன்டா இதையெல்லாம் போய் அடிக்கிறீங்க இல்ல கேட்பாங்க. தெரியாத அந்த காரை ஓட்டிட்டு வந்தவர் எவ்வளவு ஃபீல் பண்ணுவார், என்னைய போய் பாகிஸ்தான்காரன் சொல்லிட்டேன்னா ஃபீல் பண்ணுவாரா மாட்டாரா? என்னைய பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது. நானே என் காரு லைட்டா சேதாரம் ஆயிருக்கு. முன்னாடி அங்க அவருக்கு ஆதீன கார்ல பின்னாடி ஒரு டென்ட்டு, இவருக்கு இங்க பேனட்ல முன்னாடி ஒரு டென்ட். இதை எப்படி இன்சூரன்ஸ் காரன்ட்ட கிளைம் பண்ணி, ஏன்னா ஸ்டேஷனுக்கு போகணும், கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண, அப்பதான் அவன் காம்பன்சேஷன் கொடுப்பான். எதுவுமே இல்லை, அவங்க கிளம்பிட்டு ஆடிக்கிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். இதுதான் இவ்வளவுதான் சார் இவங்க லட்சணம். ஆனா சாமியார் முதற்கொண்டு இப்படி சாடிஸ்டா ஆக்கி வச்சிருப்பாங்கன்னு தெரியாம போயிருச்சு. சரி ரைட்டு, பெரிய மனுஷன், உங்களை எதுவும் பேச முடியல, விட்டுருங்க, நல்லா இருங்க. சரியா? நன்றி.